ஹிமாச்சல பிரதேச மாநிலம் மணாலியில் பெய்த கனமழை காரணமாக லே அட்டல் சுரங்க பாதைக்கு செல்லும் தேசிய நெடுஞ்சாலை துண்டிக்கப்பட்டது. சாலையின் அடியில் நிலச்சரிவு ஏற்பட்டதால் அங்கு போக்குவரத்து தடை விதிக்கப்பட்டது. பத்தாயிரம் அடி உயரத்தில் கட்டப்பட்ட அட்டல் சுரங்கப்பாதை உலகிலேயே மிகப்பெரிய சுரங்கப்பாதையாக திகழ்வது குறிப்பிடத்தக்கது. சண்டிகரில் பெய்த கனமழையால் சுக்னா அணை நிரம்பியது. அணையின் அபாய குறியீட்டை வெள்ள நீர் எட்டியதால் மதகு வழியாக உபரி நீர் திறக்கப்பட்டது. முன்னதாக தாழ்வான பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பத்திரமான இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.